வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise Robbie from master minds. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா, உலகம் எப்படி அழியும் புத்தருடைய கண்ணோட்டத்தில். அதாவது நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த அழிவு அப்படின்றது the end days, judgement day, Kaliyuga. கிருஷ்ணர் கூட கீதையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, kaliyuga எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து அவர் தன்னுடைய பாணியில் ஒரு 4 விதமாக சொல்லியிருக்காரு. இப்போ புத்தர் வந்து எப்படி இந்த உலகம் அழிய போகுது அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம காணொலியில் இதற்கு முன்னாடி நம்ம சேனலில் kaliyuga த்தை பற்றியும் நம்மளுடைய என் டேஸ், judgement day எப்படி இருக்கும் அப்படின்றது பைபிளில் என்ன சொல்லியிருக்குது, கீதையில் என்ன சொல்லியிருக்கு, இதெல்லாம் பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது புத்தர் எப்படி சொல்கிறாரு, அதுக்கும் சூரியனுக்கும் என்ன இது அப்படின்றதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது சூரியனும் ஒன்று இருக்குங்களாம். அந்த ரெண்டாவது சூரியன் இருக்கும் பொழுது மழையே பெய்யாம வறட்சி தலைவிரித்து ஆடுமா. ஏற்கனவே ஒரு சூரியன் இருக்கும் போதே இவ்வளோ பிரச்சனை, இப்போ சூரியன் இந்த அளவுக்கு பாடுபடுத்துமா மழையே இல்லாமல். அடுத்து என்ன ஆகும்? ரெண்டாவது சூரியன் வருமா. ரெண்டாவது சூரியன் அப்படின்னும் பொழுது அதனுடைய பங்குக்கு வறட்சியும் அதிகமாகச்சுன்னா என்ன ஆகும்? பஞ்சமும் பட்டினியும் தலைவிரிச்சு ஆடும். மக்கள் பல இடங்களில் செத்து சின்னாபின்னமாயிட்டு இருப்பாங்களாம். இது ஏற்கனவே இந்த சோமாலியா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்லாம் இந்த மாதிரிலாம் நடக்குது. இருந்தாலும் இந்த சமயத்தில் வேற கோணங்களில் வந்து பஞ்சமும் பட்டினியும் தலைவிரிச்சு ஆடும் அப்படின்னு சொல்கிறாரு. மூன்றாவது முறையாக ஒரு சூரியன் வரும்பொழுது நீராவி தன்மை அதிகமாக ஆகுமா? எவாப்ரேஷன் அதிகமாக ஆச்சுன்னா என்ன ஆகும்? மொதல் சூரியன் வந்தப்ப மழையே பெய்யாமல் இருந்தது. மூன்றாவது சூரியன் வரும்பொழுது நீராவி அதிகமானால் அடுத்தது மழை, அதன் மூலமாக ஒரு பெரிய அழிவு இருக்குமா. நான்காவது பார்த்தீங்கன்னா அஞ்சாவதும் சூரியனும் ஒன்றாக வரும்பொழுது ஸ்லோவாக ஏகப்பட்ட டிஸ்ட்ரக்ஷன் நடக்குங்களாம் உலகத்திலேயே. அதாவது பலவிதமான கோணங்களில் மனிதர்கள் கொன்று குவிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ 5 சூரியன் வந்துடுச்சு. இந்த அஞ்சாவது சூரியன் கடைசியில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, பொறுமையாக மனித இனத்தையே கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சுக்கிட்டு இருக்குங்களாம். ஆறாவதாக வரக்கூடியது வந்து என்னன்னா தீக்குழம்பு போல இந்த வேல்கனோ எரப்ஷன்ஸ் அந்த மாதிரி இதை பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? அதெல்லாம் ஜப்பான் போன்ற நாடுகளில் தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி எல்லா நாடுகள்லேயும் இந்த வேல்கனிக் எரப்ஷன்ஸு நடக்குமா.
இதனால் வந்து மனித இனம் இதுவே வந்து முற்றிலும் ஒரு 80% வந்து கேள்விக்குறியாக போயிடும். அதில் 1 2 இருந்தால் கூட ஏழாவதாக வரக்கூடிய சூரியன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சூரியனை வந்து ஒரு ஃபயர் பால், ஒரு நெருப்பு பந்து மாதிரியே இருக்குமா. அது என்ன ஆகும்னா வெடித்து சிதறின உடனே டோட்டலாக இந்த உலகத்தையே அடித்து சாம்பலாக்கிடும். மறுபடியும் அடுத்து இன்னொரு ஒரு சுழற்சி, அது எப்படி வரும்னா அவர் சொல்லலை, மேபி ஒரு பிக் பேங்காக இருக்கலாம். எஸ் my dear friends, இந்த காணொலியை ஏன் போட்டேன் அப்படின்னா, என்றைக்கெல்லாம் நம்மளுடைய பிளானட்ஸ் காஸ்மோஸில் சேஞ்சஸ் நடக்குதோ, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சினாரியோவில் சன்னோட சேஞ்சஸ் நமக்கும் தெரியுது. ஏன் ஆர்டிஃபிஷியல் சன்னை கூட உருவாக்குறாங்க சைனாக்காரங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் சன்னில் இருக்கக்கூடிய சேஞ்சஸ் நடக்கும் பொழுது சைக்கலாஜிக்கலாக வந்து ஹியூமன் பீயிங்ஸோட மைண்ட்லேயும் நிறைய சேஞ்சஸ் நடக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் நல்லது வச்சிங்கன்னா உங்களுக்குள்ளார நல்லதும் நடக்கும், உங்களை சுற்றி இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதை தோன்றும், நல்லது நடக்கும். தீயவற்றை எண்ணினார்கள் அப்படின்னா தீயது தான் நடக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் தீயதை தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த சமயத்தில் தான் நம்ம இந்த முதல் சூரியன் வருவதற்கு முன்பே எப்படி ஆயத்தமாக இருக்கணும்னா, when goodness breeds in you, godliness will be with you. When evilness breeds in you, evil will be along with you. So safeguard, my dear friends. Thank you for watching this video. Stay with us connected by subscribing Robbie Masterminds and don't forget to click on the bell icon. Thank you. Bye bye.